வணக்கம். என் பெயர் கலைவாணி. நான் சென்னை அண்ணா நகரிலிருந்து பேசுகிறேன். நான் வந்து இப்போ பேசிக் ஏஎல்பியோட பேசிக் கிளாஸை வந்து முடிச்சிட்டேன். அந்த பேசிக் கிளாஸில் எங்களுக்கு கிளாஸ் எடுத்த ஆசிரியர் Sathyanarayanan sir, Santhakumar sir, Muthuvel sir மற்றும் Amudha madam, Shanthi Devi madam, Uma Venkat madam, Nithya madam, Priya madam இவர்களெல்லாம் எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றிகள் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ALP class வந்து நம்ம ஜூம் ஆப்பில் தான் வந்து படித்தோம். ஜூம் ஆப்பில் பார்த்திங்கன்னா அதுக்கான எவ்வளோ தொழில்நுட்ப முறைகள்லாம் வச்சு ரொம்ப அவங்க ஆஃபீஸில் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வாலண்டியர்ஸ்க்கு, அந்த ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே என்ன வணக்கம் மற்றும் நன்றியும் தெரிவித்துக்கணும். இன்னும் முக்கியமாக பார்த்திங்கன்னா என்னோடய கோச் மேடம் ஸ்ரீசெல்வி மேடம், அவங்க பார்த்திங்கன்னா மலேசியாவில் இருக்காங்க. அவங்க எங்களுக்கு நான் எப்போ கூப்பிட்டு எந்த டவுட் கேட்டாலும் எனக்காக வந்து திரும்ப கூப்பிட்டு அதுக்கான எல்லாம் எனக்கு வந்து என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து எனக்கு கிளியராக பதில் சொல்லி அதை வந்து புரிய வைப்பாங்க. அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நல்ல ஒரு குருவாக எங்களுக்கு ஒரு ஆசிரியராக கிடச்சாங்க ஸ்ரீசெல்வி மேடம். அவங்களுக்கும் வந்து நன்றி மற்றும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இது எங்கள் எல்லாரையும் விட முக்கியம் இந்த ஏஎல்பின்ற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து எங்கள் ஐயா பொது பேருக்கேற்ற மாதிரி pothuvudaimoorthy sir அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியும் தெரிவிச்சுக்கணும். எங்களை அவர் கண்டுபிடிச்ச ஒரு அவரோட அயராத உழைப்புலையும் கண்டுபிடிச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை மக்களுக்காக அவர் அர்ப்பணிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது யாருமே செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை வந்து எங்கள் ஐயா பொதுவுடைமை சார் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது வந்து ஒரு கால கண்ணாடி தான் சொல்லணும். இந்த அளவுக்கு வந்து இந்த ALP ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இவ்வளோ ஒரு 15 நாளில் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாங்க. அது எப்படி நாங்களும் நினச்சோம், கான்ஃபிடெண்ட்டாக நம்மளால் கற்றுக்க முடியுமா, எதை பற்றியுமே தெரியாத நம்ம அப்படின்னு
பார்த்திங்கன்னா எல்லோரும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாங்க. சரி, எப்படி கற்றுக்க முடியும், நமக்கு தான் இதை பற்றி எதுவும் தெரியாது, சரி நம்மளும் படிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு, தோணுச்சு. அது மாதிரி இருக்கிறப்போ அப்படியே போயிட்டு இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது கற்றுக்க ஆரம்பித்த பிறகு தான் எனக்கு ஒரு விஷயம் இதில் புரிஞ்சுது. இது எவ்வளோ பெரிய பொக்கிஷம் அவருக்கு கிடச்சிருக்கு, கடவுள் கொடுத்த வரம் இது. அந்த வரத்தை தனக்காக வச்சிக்காம நம்ம மக்களுக்காக, நாட்டு மக்களுக்காக, உலக மக்களுக்காக இவர் அர்ப்பணிச்சிருக்காருன்னா இவர் எவ்வளோ பெரிய மகான் அப்படின்னு எங்களுக்கு புரிஞ்சுது.
இதெல்லாம் வந்து சாதாரணமாக யாருமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு மனநிலைலாம் யாருக்குமே வராது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் இவர் அப்படின்னு மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. முதல்ல பேசிக் கிளாஸை நான் புரிஞ்சுக்கிறத விட ஃபஸ்ட்டு எங்களை ஐயாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டதே இது பெரிய இதாக இருக்குது எங்களுக்கு. இப்போ ALP class பார்த்திங்கன்னா வந்து நடத்தின ஆசிரியர்களும் சரி, ஐயா பொதுவுடைமூர்த்தி சாராக இருந்தாலும் சரி, அது அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க வாலண்டியர்ஸ், இவங்களெல்லாம் விட மிக முக்கியமாக இன்னொருத்தருக்கு இந்த விஷயம் இந்த ஏஎல்பிக்காக நன்றி சொல்லணும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட குடும்பத்தார்களுக்கு ஒரு பொக்கிஷம். இது கடவுள் கொடுத்த வரம், பொக்கிஷம். இதை வந்து சாதாரணமாகவே எல்லார் வீட்லேயுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு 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 வீட்டில் இருக்க ஆண்மகனுக்கு ஒரு கிஃப்ட்டு கிடைக்குது. அந்த கிஃப்ட்டை அது தான் தான் பயன்படுத்திக்கணும், தான் குடும்பத்துக்கு மட்டும் தான் பயன்பெறணும். அதன் மூலிமா வர வருமானமோ எந்த ஒரு விஷயமும் தனக்கும் தன் குடும்பத்துக்கு தான் கிடைக்கணும்னு மோஸ்ட்லி எல்லா லேடிஸுமே அப்படி தான் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் தன்னுடைய கணவர் வந்து தனக்கு கிடைச்ச இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை தமக்கு மட்டும் வச்சுக்காம அவர் உலக மக்களுக்கு அர்ப்பணிக்கணும்னு நினச்சி பண்ண ஒரு அயராத உழைப்பில் கிடைச்ச விஷயத்த உலக மக்களுக்காக அர்ப்பணிக்கிறாரு. அதை அவங்க ஆமோதித்து அவருக்கு உறுதுணையாக இருந்து செய்கிற அந்த மேடம் அவங்களுக்கும் அவரோட மனைவிக்கும் அவரோட குடும்பத்தாருக்கும் என்னோட முதல் முதல் நன்றி. நான் நன்றி கலந்த வணக்கத்தை நாங்கள் எல்லாருமே செலுத்தணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இதை யாருமே செய்ய மாட்டாங்க இந்த மாதிரி வேலையை. இது அவங்க குடும்பமும் அவங்க அவரது மனைவியும் வந்து செய்கிறது வந்து இது வந்து பெரிய பெரிய விஷயம். அதுக்காக அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன். இது எங்கள் எல்லா மாணவர்களும் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கவங்க, இதுக்கு முன்னாடி கற்றுக்கிட்டு இருந்தவங்க, இனிமே கற்றுக்க போகிறவங்க, ஏன் இந்த ஏஎல்பியை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருமே சாரை விட அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் ஃபஸ்ட்டு. அது மாதிரி நானே இது என்னோடய வேண்டுகோளாக நினைக்கிறேன், வேண்டுகோளாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா வந்து நான் ALP first first கற்றுக்கலாம். இது வந்து யூடியூப்லேயே ஃபேஸ்புக்லலாம் நிறைய வந்துட்டு இருந்துச்சு. சரி, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்து மேலே கொஞ்சம் ஆர்வம் அதிகம் தான். சரி, ஜோதிடம் இப்போ எனக்கு என்னென்னா ஜோதிடம் இப்போ வந்து பார்க்க நம்ம யார்கிட்டயா போகிறோம்னா போயிட்டு நம்ம டைம் கொடுப்போம், நம்ம பிறந்த டேட்டை கொடுப்போம், அவங்க ஒரு பண்ணிவிட்டு சொல்லுவாங்க, நான் உங்களை பற்றி இதெல்லாம் நீங்கள் இப்படி உங்களோட விஷயத்தில் இப்படி நடந்திருக்கு, அது நடந்திருக்கு, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு. நம்ம ஒன்றுமே சொல்ல, நம்ம பேரை சொல்கிறோம், ஊரை சொல்கிறோம், டேட்டை சொல்கிறோம், நம்மளை பற்றி இவ்வளோ எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியம் இருக்கும். அதனால தான் எனக்கு இந்த ஜோதிடம் வந்து ரொம்ப பிடிச்சது. இதில் என்ன சின்ன நெருடல் எனக்கு இருக்கும்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க நடக்கும், ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது. நான் 2-3 தடவை ஒரு விஷயத்துக்காக ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு கேட்டு கேட்டேன். நடக்கும், இந்த டேட்குள்ளே நடக்கும், இந்த மாதத்துக்குள்ளே நடக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நடக்கவே இல்லை. இன்ன வரைக்கும் அது நடக்கலைன்னு இப்போ ஏன் நடக்க மாட்டேங்குது? ஒரு சில விஷயம் சொல்கிறாரு நடக்குது, ஒரு சில விஷயம் மட்டும் ஏன் நடக்கலை அப்படின்னு மனசில் ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு.
யூடியூப்பில் வந்து ALP பற்றி சொல்கிறப்போ ஒரு ரொம்ப துல்லியமாக கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாரு, இப்படி தான் நடக்கும், இப்படி தான் இருக்கும், இதனால இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி இதை நம்ம கற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காக முயற்சி எடுக்கிறப்போ ALP zoom ஆப்பில் வந்து அறிமுக வகுப்புன்னு சொல்லிட்டு அக்டோபர் நவம்பர் டைமில் 2024 ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி நானும் அதில் போய் கலந்துக்கலான்னு நிறைய எனக்கு ஜூம் ஆப்பில் வந்து சண்டேஸில் நடக்கிறது அறிமுக வகுப்பு நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி கலந்துக்கலாம்னு நினைப்பேன். கரெக்டாக அந்த டைமில் பார்த்து மறந்துடுவேன், வேறு ஏதோ வேலை இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் வந்து என்னை அது தடுத்துரும். அது மாதிரி விஷயம் அப்போ தான் யோசிப்பேன், சரி நமக்கு படிக்கிறதுக்கு இல்லை கொடுக்கணும் இல்லை போல இருக்குது இதெல்லாம், சரி அது நமக்கு செட் ஆகாது போல இருக்குன்னு நினச்சிட்டு நானும் அக்டோபர் நவம்பர்லேருந்து நான் அதுக்காக ட்ரை பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் ஆஃபீஸ்லேருந்து 2-3 தடவை கூப்பிட்டாங்க, சரி சேரலாம் சேரலாம் அப்படின்போது கரெக்டாக அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கனாமிக் என் ஃபேமிலி கொஞ்சம் பிரச்சனை காரணமாக என்னால் சேர முடியாமல் இருந்துச்சு. அப்போது ஒரு தடவை ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறப்போ சொன்னாங்க, 6000 ஃபீஸ் இருக்குது, நீங்கள் ஒரு 2000 3000 கூட கட்டிடுங்க, மீதி கூட நீங்கள் அப்புறம் கட்டிக்கோங்க, ஏப்ரல் மாதம் ஒரு கிளாஸ் வருது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம ஒரு 2000 கட்டி சேருவோம் ஃபஸ்ட்டு, நமக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே நம்ம நமக்கு தெரியல, எனக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்தது, ஆனால் சேரலாம் அப்படின்னு வந்து. அப்புறம் ஏப்ரல் 12ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகிறதுனா ஏப்ரல் 11ஆம் தேதி தான் நான் மீதி காசை போட்டுட்டு அப்புறம் எனக்கு 64 கிளாஸ் அனுப்புனாங்க, வீடியோஸ் அனுப்புனாங்க. அப்புறம் காலையில் ஆஃபீஸ்லேருந்து மேடம் வந்து கைட் பண்ணாங்க, இப்படிலாம் நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் எல்லாம் சொன்னாங்க. ஜாயின் பண்ண கிளாஸை பார்த்தேன். ஃபஸ்ட்டு நாள் கிளாஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் போக போக ஒவ்வொரு கிளாஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஸோ கிரகங்கள் பற்றியோ நட்சத்திரங்களை பற்றியோ, அப்புறம் பார்த்திங்கன்னா அதோட பாதங்கள், அப்புறம் அதோட கிரகங்களோட தன்மைகள், அப்புறம் கிரகங்கள்னால் அதோட ஆதிபத்தியம், நட்சத்திரம்னா நட்சத்திரத்தோட ஆதிபத்தியம், அப்புறம் அதை எப்படி இணைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 5 விதிகள் சொல்கிறாங்க பாருங்க. 5 விதிகள் அந்த கிரகங்களை பற்றியும் ஆதிபத்தியங்கள், கிரகங்களையும் ஆதிபத்தியம் பற்றியும் நட்சத்திர ஆதிபத்தியம் பற்றி இப்போ அவங்க சொல்லும் போதே அப்படியே நம்ம அப்போ நோட்ஸ் எழுதி கோச்சுக்கு அனுப்ப சொல்லுவாங்க. கோச்சுக்கு அனுப்பும் போதே நமக்கு அப்படியே இது நமக்கு ரிலவெண்ட்டாக இருக்கே, இது நமக்கு ரிலவெண்ட்டாக இருக்கே, நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு இது ரிலவெண்ட்டாக இருக்கே அப்படின்னு அப்போவே ஒரு கணக்கு வருது. ஆனால் அப்பயே சொன்னாங்க, இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கணக்கு பார்க்காதீங்க, பலன் பார்க்காதீங்க, முழுசாக அந்த 5 விதிகள் வரைக்கும் இன்னும் நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது, இன்னும் கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இருக்கணும். இன்னும் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த 5 விதிகள்னு ஒரு விஷயம் வந்த பிறகு போடுறப்ப அழகாக 6ஆம் அதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி எங்கே இருக்கிறோ அதனால பிரச்சனை, 8ஆம் அதிபதி எங்கே இருக்கிறோ நம்மளால தீராத பிரச்சனை அங்கேருந்து வரும், 10ஆம் அதிபதி மூலமாக பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம், அது பார்த்தீங்கன்னா தொழில், அங்கேருந்து நமக்கு ஒரு அழுத்தம் இருக்கும். அவ்வளோ ஈஸியாக 12 விரயத்தை கொடுக்கும்.
இல்லை வெளியூர் போய் படிக்கணும், வெளியூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளோ ஈஸியாக ஒரு எங்கே பிரச்சனை வரும் அந்த பிரச்சனைக்கான விஷயத்த நம்ம பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிட்டாவே நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலான்ற விஷயத்த அவ்வளோ அழகாக தெள்ள தெளிவாக இந்த கிளாஸில் இருக்குது. இதுக்கு மேலே ஈஸியாக சொல்லித்தரதுக்கு இந்த ஜோதிடத்தில் ALP தவிர வேறு எங்கேயுமே இருக்காது. அந்த அளவுக்கு ALP வந்து ஈஸியாகவும் இருக்குது, ஷார்ட்டாகவும் கற்றுக்கலாம், தன்னம்பிக்கை கொடுக்குது. உண்மையாக சொல்லப்போனால் நமக்கு பெரிய தன்னம்பிக்கை கொடுக்குது. ஓ, ஆறாம் வீட்டு அதிபதியால் நமக்கு ஒரு தீரக்கூடிய பிரச்சனை, சரி இந்த பிரச்சனை தீர்ந்துடக்கூடிய பிரச்சனை. எட்டாம் அதிபதியால் நமக்கு வர பிரச்சனை தீராத பிரச்சனை, அதுக்கு ஒரு இவ்வளோ காலங்கட்டம் 10 வருஷம், ஒரு லக்னத்துலேருந்து அடுத்த லக்னத்துக்கு பிறகு 10 வருஷம். ஸோ அதில் இருக்கிற நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரோட புள்ளி அவங்க பார்த்திங்கன்னா அவங்க மாறுற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு தடவையும் வெயிட் பண்ணுவோம். சரி நமக்கு பிரச்சனை இருக்குது, இவங்களால் பிரச்சனை இருக்குன்னா நம்ம வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணால் இந்த பிரச்சனை நமக்கு தீரும் அப்படின்னு ஒரு பொறுமையை நமக்கு வந்து கடைபிடிக்க வைக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் பார்த்தாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, குடும்பத்தில் இருக்கிற மற்ற அண்ணன் தம்பி, மற்ற எல்லாருக்குமே, அதாவது எல்லாருக்குமே நம்ம எப்படி நம்ம pothuvudaimoorrthy sir நமக்காக இதை அர்ப்பணிச்சிருக்காரோ நம்மளும் இதை படிச்சுட்டு 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் எவ்வளோ நமக்கு சொல்லி கொடுத்துருக்காருன்றதை உணர முடியுது. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்திங்கன்னா அதிபதியால் நமக்கு ஒரு தீரக்கூடிய பிரச்சனை, சரி இந்த பிரச்சனை தீர்ந்துடக்கூடிய பிரச்சனை. எட்டாம் அதிபதியால் நமக்கு வர பிரச்சனை தீராத பிரச்சனை, அதுக்கு ஒரு இவ்வளோ காலங்கட்டம் 10 வருஷம், ஒரு லக்னத்துலேருந்து அடுத்த லக்னத்துக்கு பிறகு 10 வருஷம். ஸோ அதில் இருக்கிற நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரோட புள்ளி அவங்க பார்த்திங்கன்னா அவங்க மாறுற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு தடவையும் வெயிட் பண்ணுவோம். சரி நமக்கு பிரச்சனை இருக்குது, இவங்களால் பிரச்சனை இருக்குன்னா நம்ம வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணால் இந்த பிரச்சனை நமக்கு தீரும் அப்படின்னு ஒரு பொறுமையை நமக்கு வந்து கடைபிடிக்க வைக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் பார்த்தாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, குடும்பத்தில் இருக்கிற மற்ற அண்ணன் தம்பி, மற்ற எல்லாருக்குமே, அதாவது எல்லாருக்குமே நம்ம எப்படி நம்ம pothuvudaimoorrthy sir நமக்காக இதை அர்ப்பணிச்சிருக்காரோ நம்மளும் இதை படிச்சுட்டு 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் எவ்வளோ நமக்கு சொல்லி கொடுத்துருக்காருன்றதை உணர முடியுது. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்திங்கன்னா நம்ம பற்றி இதை படித்து நம்ம எல்லாருக்கும் மற்றவங்களுக்கும் இதை பற்றி வந்து சொல்லணும். சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதை படிங்க, ALP படிச்சிங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவையான ஒரு விஷயம். உங்களோட பிரச்சனைகளை நம்மளே தீர்த்துக்கலாம், நம்மளோட பிரச்சனை நம்மளே தீர்த்துக்கலாம்ன்ற ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அதுக்கு வந்து ALP ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த அட்சய லக்ன பத்ததி என்று சொல்லப்படுற இந்த ALPயை நம்ம எல்லோரும் படிக்கணும். படித்தோம்னா நம்ம ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நம்மளே சரி பண்ணிக்கலாம். மற்றவங்க கிட்டே போயிட்டு எல்லாம் போய் நம்ம நிற்கணும் போகணுன்ற எந்த அவசியமும் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்மார்ட் ஃபோன் இல்லாதவங்களே இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போதைக்கு வந்து ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அந்த ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்திங்கன்னா ஜிபேன்றது வந்து சாதாரணமாக இப்போ எல்லாருக்கிட்டேயுமே இருக்குது. நம்ம ஒரு காய்கறி வாங்க போகிறோம், ஒரு சாதாரண ஒரு தள்ளுவண்டிக்காரராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கடையில இருந்தாலும் ஸ்மார்ட் ஃபோன் இப்போ வந்து ஜிபே இல்லாமல் இல்லை. அது எப்படி வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஜிபேன்றது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அவ்வளோ யாரும் பெருசாக அதை யூஸ் பண்ணது கிடையாது. ஒரு பேங்குக்கு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு காசு பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கையில் காசு கொடுத்தா செலவு பண்ணுவோம், அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் ஒரு காலகட்டத்துலேருந்து மாறிடுச்சு. ஜிபேன்றது எல்லாருமே ஈஸியாக அக்சஸ் பண்ணுற அளவுக்கு வந்துடுச்சு. அது மாதிரி எல்லாரோட ஸ்மார்ட் ஃபோன்லேயும் ALP app இருக்கணும். எதுக்குன்னா அவங்கவுங்க ஃபேமிலிக்கான கஷ்டங்களை பிரச்சனைகளை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே தனக்கான என்ன பிரச்சனை, நம்ம ஃபேமிலியில் என்ன பிரச்சனை இருக்குது, நமக்கான என்ன பிரச்சனை தெரிஞ்சு உலகத்தில் யார்கிட்டேயும் ஏமாறாமல் எங்கேயும் தோற்று போகாமல் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அவங்கவுங்க எல்லோரும் அவங்க குடும்பத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ALP app ரொம்ப ரொம்ப முக்கியம். ALP படித்து ALP app கையில் வச்சுருந்தா போதும், நம்ம பிரச்சனைகளை நம்மளே தீர்த்துக்கலாம், சரி பண்ணிக்கலாம். இதுதான் வந்து என்னோட ஒரு வேண்டுகோள். எல்லாருமே இந்த உலக மக்கள்கிட்ட போய் சேர்க்குற அளவுக்கு எங்கள் ALP மாணவர்களாக நம்ம எல்லாம் சேர்ந்து இதை கொண்டு போகணும். இதுக்கு நான் ஒரு மாணவராக இருந்து வேண்டுகோள் வைக்கிறேன் மற்ற சக மாணவர்களுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.